ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்களேன். இந்த வீடியோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரொம்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்துச்சுங்க வீட்டில். ஆனால் ஒன்றுமே இல்லை. ஸோ வந்து சுற்றி பார்த்ததில் ஒரு கமலா ஆரஞ்சு இருந்துச்சுங்க. அதான் எங்கள் அப்பா விட்டு ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சுங்க, என்னால் பறிக்க முடியாதுன்னு எங்கள் அப்பாவை பறிக்க சொன்னேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் கிடைக்கலங்க. என் பையன் எனக்கு ஸ்நாக்ஸ் கொடு ஸ்நாக்ஸ் கொடுன்னு உசுரை வாங்கிட்டான். சரி ஓகே, நமக்கு ஏதாவது தேருங்கிற ஒரு நம்பிக்கையில் நானும் வந்து பார்த்தா ஒரு கமலா ஆரஞ்சு இருந்துச்சுங்க. அதை கடைசியாக பறித்து எங்கள் அம்மா உரிச்சு கொடுக்க சொன்னேன். எங்கள் அம்மா உரிச்சு கொடுத்துட்டாங்க. சரின்னு அவன்கிட்ட கொண்டு போய் ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு தம்பிக்கு கொண்டு போய் கொடுத்தேங்க. அவன் ரியாக்ஷன் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவன் வந்து ஆரஞ்சு நல்லா சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எங்களுக்கு வந்து இது புளிக்குன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. சரின்னு அவனுக்கு கொடுத்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்தோம். பார்த்தா கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டானா. ஓகே, அப்போ இது புளிக்கலன்னு நினச்சிட்டு கொடுத்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நிறையா நான் அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.